கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள காவேரிப்பட்டணம் பகுதியைச் சேர்ந்தவர் சிவராமன். நாம் தமிழர் கட்சியின் கிருஷ்ணகிரி மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளராக இருந்த இவர் கிருஷ்ணகிரி சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள சில தனியார் பள்ளிகளில் தேசிய மாணவர் படை மாணவர்களுக்கு பயிற்றுநராகவும் பணியாற்றியுள்ளார். நிலையில் இவர் கடந்த சில வாரங்களுக்கு முன்பு கந்திக்குப்பம் கிராமத்தில் உள்ள தனியார் பள்ளி மாணவியிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்டுள்ளார். இதுகுறித்து அந்த மாணவி தன் பெற்றோரிடம் கூறியதை அடுத்து அதிர்ச்சி அடைந்த அவர்கள் சிவராமன் மீது கந்திக்குப்பம் போலீசில் புகாரும் கொடுத்திருந்தார்கள். அந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் சிவராமன் மீது போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவும் செய்தார்கள். மேலும் பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் பள்ளியின் முதல்வர், தாளாளர், பயிற்சியாளர் உட்பட ஏழு பேர் கைது செய்யப்பட்டார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் நடத்திய விசாரணையில் மேலும் பதிமூணு மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு ஆளானதாக அதிர்ச்சி தகவல் வெளியானது. இதைத் தொடர்ந்து தலைமறைவான சிவராமனை தீவிரமாக தேடி வருகிறார்கள். இதற்கிடையே சிவராமனை நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்கி கட்சி தலைமை அறிவித்தது. இந்த நிலையில் பள்ளி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த வழக்கில் நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் நிர்வாகி சிவராமன் திருச்சியில் கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.